இந்த உலகத்தில் அறிவுடைய மக்கள் யார் என்பதை குறித்து அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில சொல்கின்ற போது முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யஸ்தமியூனல் கௌல ஃபயத்தபியூனல் அஹ்சனா. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், நல்லுபதேசத்தை அவர்கள் செவிதாழ்த்தி கேட்பார்கள். உபதேசத்தில் அழகானவற்றை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ந்து அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்கிறான், உலாயிகல்லதீன ஹதாஹுமுல்லா, அவர்களை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துகிறான். வ உலாயிகஹும் உலுல் அல்பாப், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் அல்லாஹ் தன்னுடைய திருக்குரானில சொல்லி காட்டுகிறான் என்றால், அடிப்படையாக இங்கு சொல்லப்படக்கூடிய நற்கருத்துக்களை கேட்கக்கூடிய நாம் அவற்றை நம்முடைய வாழ்க்கையில செயல்முறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும்.